நம்ம என்னதான் மெடிசன் சாப்பிட்டாலும் சரி, பாத மதமதப்பு நம்மளை விட்டு போகவே போகாது. அது ப்ராப்பரா நாங்கள் அதுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தட் வச்சிருக்கோம். அதன் மூலமா காலில் எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால அது பெர்ஃபெக்டா சரியாகுது.
இப்போ சாருடைய யூடியூப் நான் பார்க்கும்போது அவருடைய இது கான்ஃபிடென்ட், அவருடைய பேச்சு எல்லாமே வந்து சரி நம்ம போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் வந்தேன் நான். ஆனால் வந்து பார்க்கும்போது எனக்கு ஹோப்போடு தான் வந்தேன். எப்படியும் நம்ம நம்ம ஒரு ரிவ்யூ கொடுக்கணும்னு நினச்சி தான் வந்தேன்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பாத மதமதப்பு, பெரிஃபரல் neuropathy இல்லைன்னா diabetic neuropathy பத்தி பார்க்க போறோம். பொதுவா மதமதப்புங்கிறது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. சாதாரண ஒரு மதமதப்பு இருக்கு அப்படின்னா இதுல என்ன இருக்கு, வலி இல்ல, அப்புறம் என்ன, உணர்ச்சி தான் இல்லைன்னு யோசிப்பாங்க. அப்படி கிடையாது. சுகர் பேஷண்ட்ஸுக்கு மதமதப்பு வர்றது அவங்களுக்கு காலையே நாளைக்கு எடுக்கிற அளவு கொண்டு போய் விட்டுரும். அதனாலதான் நாங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா பயோதிசியோமீட்டர் மூலமா பாத மதமதப்பை செக் பண்ணி தொடு உணர்வு நரம்புகளை மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு நிறைய பேஷண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இது சிம்பிளா டேப்லெட் சாப்பிட்டாலே சரியாயிருமே நிறைய பேர் நினைக்கலாம். அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். நம்ம என்னதான் மெடிசன் சாப்பிட்டாலும் சரி, பாத மதமதப்பு நம்மளை விட்டு போகவே போகாது. அது ப்ராப்பரா நாங்க அதுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தட் வச்சிருக்கோம். அதன் மூலமா காலில் எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால அது பெர்ஃபெக்டா சரியாகுது. இப்போ நம்ம சத்து மாத்திரை சாப்பிட்றோம், இல்ல அந்த நரம்புகளை தூண்டி வர மாத்திரை சாப்பிட்றோம் அப்படின்னா அது பாதத்துக்கும் போகும், தலைக்கும் போகும், கண்ணுக்கும் போகும், இதயத்துக்கும் போகும். அப்படிங்கிறப்ப ஒரு பவர்ஃபுல்லா நம்ம கொடுக்க முடியாது, மைல்டா தான் கொடுக்க முடியும். இது காமன் தான். அது அலோபதினாலும் சரி, ஆயுர்வேதிக்னாலும் சரி, சித்தா, ஹோமியோபதி என்னவா இருந்தாலும் அப்படிதான் பண்ண முடியும். பட் எங்களோட ஹாஸ்பிட்டல்ல இந்த பெரிஃபரல் neuropathy இல்ல diabetic neuropathy பேஷண்ட்ஸுக்கு பெர்ஃபெக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பேஷண்ட்டுக்கு காலில் மதமதப்பு இருக்குன்னா வந்த உடனே அவங்களுக்கு மதமதப்பை ப்ராப்பரா செக் பண்றோம். செக் பண்ணிட்டு கண்டினியூஸா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஒரு பத்து நாள்லயே நல்ல ரிசல்ட் கொண்டாந்துடுறோம். இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்டோட ஏஜ் அறுபத்தொன்னு. அவருக்கு கிட்டத்தட்ட ஆறு வருஷமா கண்டினியூஸாவே கால் பாத மதமதப்பு இருந்திருக்கு. கடந்த ரெண்டு வருஷமா காலில் எரிச்சலும் வந்துருச்சு. அதனால அவருக்கு என்ன ஆகுதுன்னா நடக்கும் பொழுது கொஞ்சம் பேலன்ஸ் குறைய ஆரம்பிக்குது. மதமதப்பு இருக்கிறதுனால தடுமாற்றம் வர ஆரம்பிக்குது. பிளஸ் கால் விரல்லாம் வந்து கிரிப் இல்லாம ஆரம்பிக்குது. இப்போ செப்பல் போட்டாங்கன்னா அந்த கிரிப் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. இந்த பேஷண்ட்டுக்கு கடந்த பத்து வருஷமாவே சுகர் இருக்கு. ஸோ அதனால இவருக்கு வந்திருக்க பிரச்சனைக்கு பேரு diabetic neuropathy. ஒன்பது நாள் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் டேல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் கம்ப்ளீட்டா சரியாயிட்டாரு. நான் அதோட ரிசல்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே வந்த அன்னைக்கு எடுத்த ரிப்போர்ட்டும் காமிக்கிறேன், இப்போ எடுத்த ரிப்போர்ட்டும் காமிக்கிறேன். எதுக்காக இந்த ரிப்போர்ட் அப்படின்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வரணும்ல. முதல்ல நம்மளும் நம்பணும், பேஷண்ட்டும் நம்பணும், நமக்கு சரியாயிருச்சா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ இந்த வீடியோ முடிவுல அவர் அவரோட ரிவ்யூ சொல்றாரு, கேளுங்க. உங்களுக்கு மதமதப்பு இருக்கா, இல்ல காலில் எரிச்சல் இருக்கா, தைரியமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, நாங்க சரி பண்ணி தர்றோம். Thank you.
இது கண்ணன் பேஷண்டோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட். பாத தொடு உணர்வு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கான ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் கரெக்டா மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த அன்னைக்கு எடுத்திருக்கோம். பாத்தீங்கன்னா எல்லாமே இருபத்தஞ்சு, இருபத்தேழு, நாற்பது, நாற்பத்தஞ்சு ஜாஸ்தியா இருக்கு.
ரைட் சைடு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு, முப்பத்தஞ்சுக்கு மேல இருக்கு அப்படின்னா ரொம்ப சிவியர்னு அர்த்தம். லெஃப்ட் சைடுல இருபத்தொன்னு மாடரேட், பதினஞ்சுக்கு கீழே இருக்கணும். பதினஞ்சு டு இருபது மைல்டு, இருபதுக்கு டு இருபத்தஞ்சு மாடரேட், இருபத்தஞ்சுக்கு மேல போனாலே சிவியர். இவருக்கு நல்லாவே வந்து பாத மதமதப்பு அதிகமாவே இருந்தது. கரெக்டா நைன்த் டே திருப்பி ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்கோம். இது மூணாம் தேதி எடுத்திருக்கோம். திருப்பி நைன்த் டே ரிப்போர்ட் பாருங்க. அதாவது பதினொன்றாம் தேதி பதினொன்று செப்டம்பர் எடுத்திருக்கோம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு பதினொன்னு பன்னெண்டு பதினாலு எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு பாருங்க. ரைட்டு ஃபோர்டீன் லெஃப்ட்டும் ஃபோர்டீன் ரெண்டுமே நார்மல் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு. ஒரு மத மதப்பு சுத்தமா போயிடுச்சு. தொடர்ந்து இன்ட்ரென்சிக் மசில்ஸுக்கு, அதாவது பாதத்துல இருக்கிற மசில்ஸுக்கு நல்லா exercise கொடுத்துட்டு ரெகுலரா வந்து பிளட் சர்க்குலேஷன் ரெகுலரைஸ் பண்ற மாதிரியான பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாலே இவருக்கு திரும்பி இந்த பாத மத மதப்பு பிரச்சனை வராது.
நான் மதுரையில் தான் இருக்கேன். எனக்கு வயசு வந்து அறுபத்தி ரெண்டு. எனக்கு ஒரு five years to five to six இயர்ஸாக வந்து கால் ரொம்ப மதமதப்பாகவே இருந்தது. அதுக்கு வந்து எடுத்துக்கிட்ட சொன்னாங்க டாக்டரு. அது நான் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் பட் எதுவுமே எனக்கு அது க்யூரே ஆகவே இல்லை. இப்போ நான் ஒரு ஒன் இயராக தான் நான் மதுரைக்கே வந்தேன். இப்போ சாருடைய யூடியூப் நான் பார்க்கும்போது அவருடைய இது கான்ஃபிடென்ட், அவருடைய பேச்சு எல்லாமே வந்து சரி நம்ம போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் வந்தேன் நான். ஆனால் வந்து பார்க்கும்போது எனக்கு ஹோப்போடு தான் வந்தேன். எப்படியும் நம்ம நம்ம ஒரு ரிவ்யூ கொடுக்கணும்னு நினச்சி தான் வந்தேன். ஆரம்பத்தில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது மாதிரி தெரியல. ஆனால் ரெகுலராக கரெக்டாக அவங்க ஒவ்வொரு அவங்களுடைய கீழே உள்ள வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப நல்லா இதாக பார்க்குறாங்க, கேர் எடுத்து பார்க்குறாங்க, கரெக்ட் டயத்தில் செஞ்சு கொடுத்துறாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எல்லாமே முடிச்சிருது.
உங்களுக்கு இப்போ மத மதப்பு ஒரு அஞ்சாறு வருஷமா இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ஆ
நடக்கும் பொழுது எப்படி இருந்தது? தடுமாற்றம் இருந்ததா? மத மதப்புனால வேற என்ன பிரச்சனை இருந்தது?
மத மதப்பு இருக்கும்போது சார் இப்போ எனக்கு ஒரு ஒன்று நாலஞ்சு மாசமாவே நடக்கும்போது தடுமாற்றமாக லைட்டாக இருக்கிறாப்புல இருந்தது. பார்த்து பார்த்து நடப்பேன். இப்போ ஓரளவு நேற்று ரெண்டு நாள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு செவன்த் டே எயித்து டேல ஒரு நல்லா இருந்தது. ஒரு நீடில் வச்சு வர செஞ்சாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அது என்ன ட்ரீட்மெண்ட், அது ஒரு தெரப்பி வழக்கு, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டுல இருந்து பத்து விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க சார்.
ஆமாம்,
எரிச்சல் எவ்வளவு நாளா சார் இருக்கு காலில்? பாத எரிச்சல், burning sensation
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஒரு ஒண்ணுல இருந்து ரெண்டு வருஷமா இருக்கு.
ம் ம் எரிச்சல் அது இல்லை.
இப்ப எரிச்சல் சுத்தமா சரியாயிருச்சா? எப்படி இருக்கு? எரிச்சல் இல்ல.
ஆ
இப்ப எரிச்சலும் இல்ல, மத மதப்பும் இல்ல.
ம்
இப்ப உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்ததுலயும் நான் இப்ப பார்த்தேன், நான் வந்தப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்
கம்ப்ளீட்டாவே வந்து அது சரியாயிடுச்சு. இங்க உங்களுக்கு நாங்க எதுவும் மருந்து மாத்திரை கொடுத்தோமா சார்?
இல்லை, எதுவும் கொடுக்க ஒன்லி exercise மட்டும், இது மட்டும்தான் அந்த therapy treatment.
treatment and exercises மட்டும்தான்.
ஆமாம்.
திருப்பி நீங்க தொடர்ந்து எக்ஸசைசஸ் மெயின்டைன் பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு வந்தது வந்து diabetic neuropathy.
ம்
சுகர்னால நமக்கு காலில் இருக்கிற தொடு உணர்வு நரம்புகள் பாதிக்கப்பட்டு அதனால மத மதப்பு எரிச்சல் வந்தது. இப்போ கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு சார்.
இதை வந்து ரெகுலராக நான் ஒரு ஒம்பது நாள் தான் பண்ணேன். நான் முன்னாடி நான் எப்படி வந்தேனோ அதை காட்டி நல்ல ஃப்ரீயாக தான் போகிறேன். டாக்டர்கிட்ட வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அவ்வளோ. ஓகே.
Thank you sir.